Hi guys, welcome to Big Topic. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் பார்த்தோம்னா நம்ம சேனலை தொடர்ந்து வரப்போகுது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன அப்படின்னா, ரீசெண்டாக சந்தானம் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை ஒன்று பேசியிருக்காரு. அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. சந்தானம் அவர்கள் பார்த்தோம்னா வர 2026 சட்டமன்ற தேர்தலில் தேவைப்பட்டால் கண்டிப்பாக உதயநிதிக்காக வந்து நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவருக்கு சில விஷயங்களெல்லாம் ஒத்து போனால் கண்டிப்பாக நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன் உதயநிதிக்காக அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது எந்த விஷயம் ஒத்து போனால் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, அது நம்ம அடுத்த கட்டம். இப்போது திமுக பார்த்தோம்னா இந்த மாதிரி நடிகர்களை கூட்டிகிட்டு வந்தே பார்த்தோன்னா விஜய் அவர்களை ஏதோ ஒன்று பேச வைக்கிறது, இல்லை அப்படின்னா அரசியலுக்கு வாக்கு கேட்க வைக்கிறது அப்படின்ற வேலைகளை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிற இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, நடிகர்களெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, ஒரு நடிகனெல்லாம் கட்சி ஆரம்பித்தா பார்த்தோன்னா அது ஜெயிச்சிருமா, நடிகனுக்கு என்ன தெரியும், அந்த நடிகருக்கு பார்த்தோன்னா மக்களை கூட்டி பார்த்தோன்னா வாக்கு வாங்க தெரியாது, அவருக்கு அரசியலும் தெரியாது, அரசியலும் வராது அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதே வாய் தான் பார்த்தோன்னா சினிமா நடிகர்களை கூட்டிகிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கிறது, ப்ளஸ் பார்த்தோன்னா சினிமா நடிகர்களை கூட்டிகிட்டு வந்து மேடைகளில் வந்து மற்ற நடிகர், அதாவது விஜய் அவர்களை திட்ட வைக்கிறது, ஒரு நடிகனை வச்சு இன்னொரு நடிகனை திட்ட வைக்கிறது, இது நடந்துட்டுருக்கு. இவங்க கட்சியில் பார்த்தோன்னா நடிகர்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நடிகர்களும் இருக்காங்க, நடிகைகளும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தோன்னா நடிகருங்க கிடையாது, நடிகைங்க கிடையாது. இவங்க கட்சியில் தொண்டர்கள், உறுப்பினர்கள், பதவியில் இருக்கிறவங்க. ஆனால் விஜய் மட்டும் நடிகன். இவங்க கட்சிக்கு யார் வந்தாலும் பார்த்தோன்னா அது பொதுமக்கள் லிஸ்ட்டில் வந்துடும். ஆனால் இவங்களை எடுத்து யாராவது கட்சி ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா அது நடிகர். இவங்களோட மைண்ட் செட் இவ்வளோ தான். சரி, ஓகே. இப்போ சந்தானம் அவர்கள் பார்த்தோம்னா 2026 பிரச்சாரம் பண்ண வராருன்னு வச்சுக்கோமே, என்ன பேச சொல்லுவாங்கன்னா கண்டிப்பாக விஜய் அவர்களை தாக்கி தான் பேச சொல்லுவாங்க, வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ எப்படி 2011 பார்த்தோன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து தாறுமாறாக பேசுறதுக்காக வந்து வடிவேல் அவர்களை இறக்கி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களை பேசுறதுக்காக பார்த்தோன்னா சந்தானத்தை யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். சந்தானமே வரல அப்படின்னாலும் இன்னும் மற்ற நடிகர்கள் யாராவது வந்தாலும் பார்த்தோன்னா விஜய் அவர்களை பற்றி தான் பேச சொல்லுவாங்க. அது பார்த்தோன்னா கண்டிப்பாக நடக்கும். வேணால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சந்தானம் அவர்கள் 2026 உதயநிதி அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார் அப்படின்னா அவருக்கு செட்டான பேசணும்னு சொன்னார்ல, அது விஜய் அவர்களை பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதா இவர் சொல்கிறார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவர் வடிவேல் லெவலுக்கு பார்த்தோம்னா யோசிக்காமல் பேசக்கூடிய நபரும் கிடையாது. அதனால விஜய் அவர்களை பற்றி பேசாமல் உங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சாரம் பண்ண சொன்னீங்கன்னா நான் பண்ணுறேன் அப்படின்ற லெவலில் வேணால் அவர் நிற்கலாம் அப்படின்னு தோணுது. அதை எல்லாத்தையும் மீறி கட்டாயப்படுத்திங்கன்னா பேச வச்சாங்க அப்படின்னா அது அப்போ பார்த்துக்கலாம், இப்போ நம்மளுக்கு தெரியாது. என்ன இருந்தாலும் உதயநிதியோட நண்பன் வேறு சந்தானம் அவர்கள். ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஆனால் சந்தானம் அவர்கள் ஒரு விஷயத்தை நினச்சி பார்க்கணும். என்ன அப்படின்னா, மன்மதன் திரைப்படத்தில் சிம்பு அவர்கள் தான் வந்து சந்தானத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவர் படங்களை இன்னும் கமிட் ஆகாத டைமில் பார்த்தோன்னா சச்சின் திரைப்படத்தில் நம்ம தளபதி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சச்சின் திரைப்படத்தில் சந்தானம் அவர்களுக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா அவர் யோசிச்சு பார்க்கணும். விஜயோட படத்துலேயே பார்த்தோன்னா அப்போயே நடிச்சிட்டாரு, அழகிய தமிழ் மகளெல்லாம் நடிச்சிருந்தார். ஸோ அப்போயே பார்த்தோன்னா பட வாய்ப்புகளை தளபதி விஜய் அவர்கள் வந்து சந்தானத்தை யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் அதெல்லாம் மறந்துடாமல் பார்த்தோன்னா இவர் பேசணும் அப்படிங்கிறது நம்ம ரிக்வஸ்ட். அது சரி, தளபதி விஜய் அவர்களால தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸே உருவாச்சு உதயநிதி அவர்களுக்கு. அவங்களே பார்த்தோன்னா தளபதி பேசிட்டு தான் இருக்காங்க. இனி எவர் என்ன பண்ண போகிறாரோ அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இனி எந்த சினிமா நடிகர்களாவது ஏறி பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜயை தாக்கி பேசாமல் இருக்க மாட்டாங்க. சந்தானம் அப்படிங்கிறத எப்படி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் நடிகர்களை வச்சு பார்த்தோன்னா இவங்க பிரச்சாரம் பண்ணலாம், கட்சியில் பார்த்தோன்னா பதவி கொடுக்கலாம், பொறுப்பு கொடுக்கலாம், என்ன பண்ணுவாங்க திமுக. ஆனால் ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்தா மட்டும் பார்த்தோன்னா அவர் நடிகர் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களே, அதுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போ இவங்களெல்லாம் நடிகர்களை கட்சியில் வச்சுருக்கீங்களா, அப்புறம் ஒரு நடிகன் மட்டும் கட்சி ஆரம்பிச்சா ஏன் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க? சரி, ஏற்றுக்க கூட வேணாம், ஆனால் விஜய் ஜெயிக்கவே மாட்டார் அப்படின்னு நீங்களா சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு மேடைக்கு மேடை விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதே தெரியல. நடிகர்களை வச்சு பேச வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இதில் பார்த்தோன்னா ஒரு தற்கொலை பேசிகிட்டு இருக்கு. லியோ தாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட பர்த்டேவை பார்த்தோன்னா சோசியல் மீடியாஸில் விஜய் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடி பர்த்டே பண்ணி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அவங்க என்ன லட்ச லட்சமாக செலவு பண்ணி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாங்களா, இல்லை கேக்குன்னு வெட்டினாங்களா, என்ன பண்ணாங்க? ஒன்றும் இல்லை. ட்விட்டரில் ஒரு ட்வீட்டு, ஹாப்பி பர்த்டே லியோ தாஸ், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் லியோ தாஸ் அப்படின்னு அந்த கேரக்டர் வச்சு பார்த்தோன்னா அந்த ஸ்டில்லை வச்சு போஸ்ட் இருக்காங்க. ட்விட்டரில் கமெண்ட் போடுறது போஸ்ட் போடுறதெல்லாம் பார்த்தோன்னா சாதாரணமாக டெய்லி எல்லோரும் பண்ணுற விஷயம் தான். அதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை கூட எடுத்து பார்த்தோன்னா ஒரு தற்கொலை விஜய் பேருக்கு விஜய் ஃபேன்ஸுக்கு பார்த்தோன்னா அவ பேரை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் பார்த்தோன்னா எந்த லெவலில் மைண்ட் உங்களோட மைண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஒரு 10 செகண்ட் அந்த ட்வீட்டை போட்டலாம், முடிஞ்சது, அவ்வளோதான். அதுக்கே பார்த்தோன்னா இந்த குதி குதிச்சு பாருங்கள் விஜய் ரசிகரோட மைண்டே அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் அவர் ரியல் லைஃபில் பார்த்தோன்னா இந்த தற்கொலை விட மிகப்பெரிய புத்திசாலியாக தான் இருப்பான். ஆனால் இந்த தற்கொலை பார்த்தோன்னா இந்த ட்விட்டரில் ட்வீட் போடுறது மட்டும் வச்சு பார்த்தோன்னா அவரோட லைஃபே முடிவு பண்ணிடுறாங்களாமா. இந்த மாதிரியான தற்கொலைங்க இருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த மாதிரி பார்த்தோன்னா விஜய் மேலேயும் விஜய் ரசிகர் மேலேயும் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிம்பத்தை திணிக்கிறதா இந்த திமுக நபர்களோட வேலையாகவே போயிட்டுருக்கு. நம்மளும் உட்காந்து அதுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும் கூட பார்த்தோன்னா சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான சில நபர்கள் இருக்கும்போது நம்மளும் பார்த்தோன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக பேசி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. இதில் நம்ம 2K kids அரசியல் தெரியாதும்பாங்க. இன்னும் 70 ஆண்டுகால கட்சியில் இருக்கிற இன்னும் பல பேருக்கே பார்த்தோன்னா தொண்டர்களுக்கு அரசியல் தெரிய மாட்டேங்குது. நாங்களாம் 2K kids தானே, இப்போ தானே வந்திருக்கோம், போக போக கற்றுக்குறோம். சரி, ஓகே. இப்போது ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்து வந்தால் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த நடிகருக்கு அரசியலே தெரியாது, நடிகர் பின்னாடி போனால் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இந்த திமுகவே பேசும். ஆனால் அதே நடிகர்களை பார்த்தோன்னா இவங்க கட்சிக்குள்ளே இழுத்து போட்டு பதவி கொடுக்குறது பொறுப்பு கொடுக்குறது அப்படின்னு பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா நடிகர்களும் இருப்பாங்க. உதயநிதியே ஒரு நடிகர் தான், அது வேறு விஷயம். ஸோ அந்த லெவலில் பார்த்தோன்னா இவங்க கட்சியிலே நிறைய பேர் இருப்பாங்க நடிகர்களாக. இவங்க கட்சிக்கு எந்த நடிகர் வேணால் வரலாம், அது பொதுமக்கள் லிஸ்ட்டில் வந்துடும். ஆனால் தனியாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து இவங்களை எடுத்து வந்தாங்க அப்படின்னா அவர் நடிகர். இதுதான் அந்த திமுகவோட மென்டாலிட்டி. ஸோ இந்த முரண்பாடான கருத்து பேசிகிட்டு இருக்கிற இந்த திமுக பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.